1980ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி எம்ஜிஆர் அவர்களின் தலைமையிலான ஆட்சி திடீரென்று கலைக்கப்பட்டது. ஆட்சி கலைக்கப்பட்ட அன்று இரவு ராமாபுரம் தோட்டத்தில் தமது இல்லத்துக்கு வந்த எம்ஜிஆர் அவர்கள் அங்கு பாதுகாப்புக்காக இருந்த காவல்துறையினரை அழைத்து, நீங்கள் உடனடியாக உங்கள் அலுவலகங்களுக்கு சென்று விடுங்கள் என்று கூறினார் எம்ஜிஆர் அவர்கள். ஆனால் காவல்துறையினரோ இதுவரை திரும்ப அழைக்கும் உத்தரவு வரவில்லை, உத்தரவு வந்த பிறகுதான் செல்ல முடியும் என்று தெரிவித்தனர். இதை ஏற்காத எம்ஜிஆர் அவர்கள், எனது தலைமையிலான ஆட்சி கலைக்கப்பட்டு விட்டது, நான் இப்போது முதலமைச்சர் இல்லை, நீங்கள் சென்று விடுங்கள், உத்தரவு வரும் வரை இருப்பதாக இருந்தால் தோட்டத்தின் கேட்டிற்கு வெளியே இருங்கள் என்று கண்டிப்புடன் சொல்லிவிட்டார். இதுதான் எம்ஜிஆர் அவர்களின் அணுகுமுறை. எம்ஜிஆர் அவர்களின் தலைமையிலான ஆட்சி கலைக்கப்பட்ட தகவல் அறிந்து மாநிலம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்களும் பொதுக்கூட்டங்களும் நடைபெற்றன. அப்போது எம்ஜிஆர் அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். நாம் எதிர்பார்த்தபடி சட்டத்தின் பெயரால் அண்ணாவின் அரசு கலைக்கப்பட்டு விட்டது. தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் கட்டி காத்து வந்த தமிழ் சமுதாயத்திற்கு சோதனை ஏற்பட்டுள்ளது. அண்ணா உருவாக்கிய அரசு அழிய காரணமாக இருந்தவர்கள் மீண்டும் அமைக்கப்பட்ட அரசை அழிக்க துணை நின்று சூது சூழ்ச்சிகளில் ஈடுபட்டு தற்காலிக வெற்றி பெற்றிருக்கிறார்கள். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், தர்மம் மறுபடியும் வெல்லும் என்ற சத்தியத்தின் குரலை நினைவுபடுத்துகிறேன். எனவே என் இரத்தத்தின் இரத்தமான உடன்பிறப்புகளே, ஆத்திரப்படாதீர்கள், ஆவேசப்படாதீர்கள், அமைதியாக இருங்கள். மீண்டும் தமிழ்நாட்டில் அண்ணாவின் அரசு அமையும். ஜனநாயகம் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளது. இந்த சோதனையில் அதிமுக புடம் போட்ட தங்கமாக மின்னும். நாம் அப்பழுக்கற்ற அண்ணாவின் தம்பிகளாக வெற்றி பெறுவோம். அமைதி காத்திடுங்கள். பொறுத்தார் பூமி ஆழ்வார். இது பொன்மொழி, இது நிச்சயம் நிறைவேறும். இவ்வாறு எம்ஜிஆர் குறிப்பிட்டிருந்தார். அவரது நம்பிக்கை பொய்க்கவில்லை.